DJ Moral Stories.
மோசக்பூர் என்கிற பேர்ல ஒரு கிராமம் இருந்தது. சிவன்கிற பேர்ல ஒரு ஏழை சிற்பி இருந்தாரு. தன்னோட பையன் கஜானன் மனைவி சாத்வியோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. சிவனோட குடும்பம் காலங்காலமா சிற்பம் செய்யற தொழில செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா அவன் அந்த தொழில தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவங்க குடும்பம் விநாயகரை ரொம்ப பக்தியோட வழிபட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவங்க குழந்தையோட பேரை கூட விநாயகரோட இன்னொரு பேரை தான் வச்சிருக்காங்க.
சாத்வி, இன்னைக்கு நான் வரும்போது உனக்காக புது சாரியும் கஜானனுக்காக புது ஸ்கூல் பேக்கும் வாங்கிட்டு வருவேன். பாவம், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு துணிப்பையில புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போறான்.
அட, நீங்க எதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறீங்க? லாட்டரியில அடிச்ச மாதிரி சந்தோஷப்படுறீங்க.
அதை விட பெரிய விஷயம் அமைஞ்சிருக்கு சாத்வி. நம்மளோட முன்னோர்கள் முன்ஷி கிட்ட நிலத்தை அடமானம் வச்சிருந்தாங்கல்ல, இன்னைக்கு அதோட கடைசி டியூவை கட்டிட்டு அந்த நிலத்தை நான் இன்னைக்கு மீட்டிடுவேன். 200 ஏக்கருக்கான அந்த நிலம் நமக்கு சொந்தமாயிடும். அதை விட விலை உயர்ந்தது எங்க தாத்தா கையால செஞ்ச அந்த விநாயகர் சிலை தான். இன்னைக்கு நான் அதை வீட்டுக்கு கொண்டு வந்துருவேன். அதை நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க, மறுபடியும் அது நமக்கு சொந்தமாயிடும். இனிமே நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
எல்லாமே அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தாங்க. கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான்.
சிவா முன்ஷியோட வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பினாரு. சிவாவை பார்த்ததும் முன்ஷியோட வேலைக்காரனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் கோவமா முன்ஷிய பார்த்து சொன்னா,
முதலாளி ஐயா, அவன் வந்துட்டான் பாருங்க. இப்ப நிலத்தை விட்டு கொடுக்க வேண்டியது இருக்குமே, என்ன பண்ண போறீங்க?
எடுத்ததுக்கெல்லாம் இப்படி பேசுறியே, உன் நாக்கு அழுகி போயிடும்டா. நான் அவனுக்கு நிலத்தை விட்டு கொடுக்கவே மாட்டேன். வாப்பா வா சிவா, அதுக்குள்ள வந்துட்டியா? பணத்தை கொண்டாந்தியா? சரி, உன் நிலத்தை எடுத்துக்க. இதனால எனக்கு பாரம் கொஞ்சம் குறையும்.
<laughs> சிவா, முதலாளிக்கு பணத்தை கொடுத்துரு, நிலத்தை மீட்டு எடுத்துட்டு போ.
5000 ரூபா கொடு.
ஆனா அது வந்து நான் உங்களுக்கு 3000 ரூபா தானே தரணும்.
அடாடா, என்ன லாலா, கணக்க கொஞ்சம் தெளிவா சிவாவுக்கு புரிய வைப்பா.
<laughs> இன்னைக்கு சிவா கதை அவ்வளவுதான்.
லாலா பொய்யான கணக்க சொல்ல ஆரம்பிச்சான். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் சிவா கஷ்டப்பட்டு 3000 ரூபாய் தான் எடுத்துட்டு வந்திருப்பான்னு. கடனை மொத்தமா கட்டி முடிக்க அவனால முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ சிவா அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சான்.
எனக்கு அப்பவே தெரியும் முன்ஷி சார், ஒவ்வொரு தடவையும் மாதிரி நான் தப்பா கணக்கு போட்டேன் போல இருக்கு. அதனாலதான் பணத்தை அதிகமா கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க 5000 ரூபாய் வாங்கிக்கோங்க. இப்ப அந்த விநாயகர் சிலையை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நிலத்தோட பத்திரத்தையும் கொடுத்துருங்க.
முன்ஷி சிவா கிட்ட விநாயகர் சிலையை கொடுத்துட்டு சொன்னாரு,
உன் பத்திரத்தையெல்லாம் நானே உன் வீட்டுக்கு கொண்டு வந்து தரேன். நான் போற வழியில உன் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
சிவா அந்த விநாயகர் சிலைய ஜாக்கிரதையா தூக்கிட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தான். அவன் பின்னாடியே முன்ஷியும் தான் வண்டியில வந்தாரு.
லாலா, வண்டியை நல்லா வேகமா ஓட்டி அவனை அடிச்சு தூக்கு. விநாயகர் கூடவே அவனை சேர்த்து அனுப்பி வச்சிரு. <laughs> இந்த முன்ஷிக்கிட்ட இருந்து நிலத்தை மீட்டெடுக்கிறது முடியாத காரியம்னு அவனுக்கு தெரியாது.
அவர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. முன்ஷி தன்னோட வண்டியில சிவாவை இடிச்சு தள்ளிட்டாரு. சிவா இறந்து கிடந்ததை பார்த்ததும் சாத்வி சொன்னா,
இந்த விநாயகர் சிலை காரணமா தான் இவருக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்கு. இந்த சிலை அபசகனமானது, தூக்கி எரிஞ்சிடுங்க. இருங்க, இப்பவே நான் அதை கொண்டு போய் வெளியே எரிஞ்சிட்டு வந்துடுறேன். இந்த சிலை என் மாங்கல்யத்தையே பறிச்சிடுச்சு.
சாத்விக்கு எல்லா பெண்களும் சேர்ந்து ஆறுதல் சொன்னாங்க. ஆனா கஜானன் அந்த சிலைய தான் அப்பாவோட கடைசி அடையாளமா நினைச்சு தூக்கிட்டு வந்து தன்னோட அறையில வச்சுக்கிட்டான். கஜானனோட குடும்பம் ரொம்ப ஏழ்மையில வாடிக்கிட்டு இருந்தது. அதுவும் சிவா இறந்ததுக்கு அப்புறம் நிஜமாவே அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுச்சு.
கணேசா பாரு, என் முடியெல்லாம் கொட்டி போச்சு. அப்பா எப்பவும் சொல்லுவாரு, என்ன நடந்தாலும் சரி ஸ்கூலை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாரு. நான் படிச்சு பெரிய ஆளாகணும்ல, ஆனா இந்த நிலைமையில என்னை பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்க. ஏற்கனவே என்னை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. நான் குண்டா தொப்பையோட இருக்கேன்ல, நீ கூட குண்டா தானே இருக்க.
அப்போ திடீர்னு அந்த சிலையில இருந்து விநாயகர் பால ரூபத்துல வெளியில வந்தாரு.
நான் குண்டா இல்ல கஜானன். அம்மா தான் அன்பா நிறைய சாப்பிட கொடுக்கறாங்க. அதனால தான் நான் நிறைய சாப்பிடுறேன். நீ என்ன குண்டா இருக்கன்னு சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஒன்னும் குண்டு இல்ல.
அட, நீ எங்கிருந்து திடீர்னு வந்த? இந்த சிலைக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கியா? அப்படின்னா நீ தாத்தாவுக்கும் ஃப்ரெண்டா? உன் முகத்தை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, யானை மாதிரி இருக்க.
சரி, நான் இனிமே உன் கூட பேச மாட்டேன்.
அட இல்ல கணேஷா, ஒரு விஷயம் தெரியுமா? உன்ன மாதிரி நானும் சிரிக்கணும்னு நினைச்சேன். பாரு, இப்ப நீ வந்த எல்லா சந்தோஷமும் வரும். இனிமே நீ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
விநாயகர் கஜானனோட சேர்ந்து அவனோட ஃப்ரெண்டா மாறிட்டாரு. கூடவே படுத்தும் தூங்கிட்டாரு. அடுத்த நாள் கஜானன் ஸ்கூலுக்காக ரெடி ஆயிட்டு இருந்தான். சாத்வி மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ கஜானன் என்ன சொன்னான்னா,
அம்மா இன்னைக்கு டிஃபன் கூட பண்ணல, இப்ப என்ன பண்றது?
நான் இருக்கேன்ல, உன்னோட டிஃபன் ரெடியா இருக்கு. ஏற்கனவே நான் பேக்ல போட்டுட்டேன். ஆமா, இதென்ன நீ இப்படி கிழிஞ்சு போன யூனிஃபார்ம போட்டிருக்க? இரு, நான் இப்பவே இதை சரி பண்றேன்.
விநாயகர் கஜானனை 4 தடவை சுத்தி சுத்தி வந்தாரு. கஜானனோட யூனிஃபார்ம் புத்தம் புதுசா மாறிடுச்சு.
அட மேஜிக்கா!
வா, இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போகலாம்.
விநாயகர் கஜானனுக்கு நிறைய பலகாரங்கள்லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனாரு.
இந்த பிச்சைக்காரன் கிட்ட புது புது ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்கு. முன்னெல்லாம் நீ கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தானே ஸ்கூலுக்கு வருவ. இன்னைக்கு புது ட்ரெஸ்ல வந்திருக்க. ஆனா தலையில இருந்த முடி காணாம போயிடுச்சு.
ஆமாமா, நீ சரியா சொன்ன. அன்னைக்கு முடி இருந்தது, எனக்கு மொட்டையா இருக்கான்.
இவங்க என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்க? இவங்கள அப்படியே தூக்கி எரிஞ்சிடலாமான்னு தோணுது.
சிண்டு பிண்டு ரெட்டை சகோதரர்கள் அந்த இடத்துல பறக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த கிளாஸ்ல இருந்த எல்லா குழந்தைகளும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இறக்கி விடு, என்ன கீழே இறக்கி விடு.
ஆமா, பயமா இருக்கு, என்ன கீழே இறக்கி விடுங்க.
அட கணேசா, நீ என்ன காரியம் பண்ணிட்ட? <laughs> பரவாயில்ல, இப்ப அவங்கள கீழே இறக்கி விடு.
கஜானனை தவிர விநாயகரை வேற யாராலையும் பார்க்க முடியாது. அதுல இருந்து கஜானனனுக்கு ஸ்கூல்ல மதிப்பு 0ல இருந்து ஹீரோவா மாறிடுச்சு.
கஜானன், நீ முத பெஞ்சில் வந்து உட்கார்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அங்க முன்ஷி சாரோட பையன் ரகுதா உட்காருவான்.
ஆனா சார், அவன் ஆப்சண்ட்.
ஏய் கை நீட்டு, நீ எனக்கு பாடம் சொல்லி தரியா? இப்பெல்லாம் நீ ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்ட.
விநாயகர் டீச்சரை பார்த்தாரு. எத்தனை தடவை கஜானனை குச்சி வச்சு அடிச்சாரோ அதே அளவுக்கு அவர் மேலயும் அடி விழுந்தது. கஜானனுக்கு கொஞ்சம் கூட வலிக்கவே இல்ல.
அடக்கடவுளே, ஒருவேளை சிவாவோட ஆத்மா இவனை காப்பாத்துறதுக்காக வந்துருச்சா என்ன? பசங்களா, இன்னைக்கு உங்களுக்கு லீவு.
விநாயகரும் கஜானனும் சிரிச்சு விளையாடிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்படியே 4-5 நாட்கள் ஓடிருச்சு. அப்பதான் சாத்வி கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைமைக்கு மாற ஆரம்பிச்சாங்க. அப்போ கஜானனோட புது யூனிஃபார்ம், பேக், ஷூஸ் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
அப்பா இறந்து போய் இன்னும் 10 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள கஜானன் திருட ஆரம்பிச்சிட்டானா? இன்னைக்கு அவன் வரட்டும்.
கஜானன் வீட்டுக்கு வந்த உடனே சாத்வி அழுதுகிட்டே அவனை அடிக்க ஆரம்பிச்சிட்டா.
போ, என்னையும் போய் வித்துரு. உனக்கு எவ்வளவு பணம் கிடைக்குதோ அதை வச்சு டாய்ஸ் வாங்கிக்க.
அப்போ விநாயகர் சாத்வி முன்னாடி காட்சி கொடுத்தாரு.
அம்மா, கஜானனை இனிமே அடிக்காதீங்க. இதெல்லாம் நான் தான் அவனுக்காக கொடுத்தேன்.
நீங்க பகவான் விநாயகரா? நீங்க இங்க?
கைலாசத்துல அம்மா இல்ல, அவங்க தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. அப்பா வேற நாள் முழுக்க தியானத்திலே இருப்பாரு. அதனாலதான் அவர் இந்த மாதிரி என்னை பூமிக்கு அனுப்பி வச்சாரு. நேரா உங்க வீட்டுக்கு வந்தேன், உங்க எல்லாரையுமே சந்திச்சிட்டேன். நான் அபசகுணம் பிடிச்சவன் இல்ல.
விநாயகரை பாலஸ்வரூபத்துல பார்த்ததும் சாத்வி ஒரு விஷயத்தையே மறந்துட்டா. அவர் கடவுளுங்கிறதையே மறந்துட்டா. அந்த காட்சி அவ மனசொடைஞ்சு போயிருந்ததுக்கு ஆறுதலா இருந்தது. சாத்வி விநாயகரை கட்டி அணைச்சுக்கிட்டா.
வாங்க பசங்களா, வாங்க. சீக்கிரம் கைய காலை கழுவிக்கிட்டு ரெடி ஆயிடுங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இன்னைக்கு நாம 3 பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
சாத்வி ஒரு தட்டுல சாப்பாடு எடுத்துட்டு வந்து தான் 2 பிள்ளைங்களுக்கும் தன் கையால அவளே ஊட்டி விட்டா. அதுக்கப்புறம் அவளும் சாப்பிட்டா. மறுநாள் காலையில,
அட கடவுளே, ஸ்கூலுக்கு லேட்டாக போகுது கணேசா, சீக்கிரம் எழுந்துரு. கஜானன் எழுந்திருப்பா.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கம்மா.
முடியாது, இனிமே நீயும் அந்த ஸ்கூல்ல சேர்ந்து படி. நான் உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், புரியுதா?
சாத்வி தன்னோட 2 குழந்தைங்களையும் சுமந்தபடி குளிப்பாட்ட கூட்டிட்டு போனா. அப்புறம் அவங்கள தயார் பண்ணி ஸ்கூலுக்கும் அனுப்பி விட்டுருவா. சாயங்காலம் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர சாத்வி போனா. வர வழியில அவ பசங்க கூட பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தா.
அட ராமா, அங்க பாருங்க, சாத்விக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு. ரெண்டு பக்கமும் பார்த்து பேசிக்கிட்டே போறா பாரேன். அந்த பக்கம் யார் இருக்கான்னு நினைச்சு பேசுறானே தெரியல. ஒரு பக்கம் கஜானன் தானே இருக்கான்.
ஒருவேளை அவங்க தன்னோட புருஷன் சிவான்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்களா?
சாத்வியோட வாழ்க்கையே நாசமா போச்சு.
சாத்வி அப்புறம் கஜானனை தவிர யார் கண்ணுக்கும் விநாயகர் தெரிய மாட்டாரு. நாட்கள் போக போக ஒட்டுமொத்த கிராமத்திலயும் சிவா பேயா அலையறான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
முதலாளி, <laughs> ஒருவேளை பூதம் வந்துருச்சுன்னா உங்க கதை அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்ல. கண்டிப்பா நடக்காது.
விநாயகர் வந்ததும் அவரோட லீலையும் ஆரம்பிச்சுட்டாரு. முன்ஷி இப்போ பயப்பட ஆரம்பிச்சுட்டாரு. சாத்வியும் கஜானனும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு நாள்,
மா, இனிமே நீங்க இந்த வெள்ளை புடவை கட்டக்கூடாது. ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படி சொல்லிட்டு விநாயகர் முன்ஷியோட வீட்டுக்கு போனாரு. கோவத்துல முன்ஷியோட வீட்டை தன்னோட 2 புஜங்களாலையும் ரொம்ப ரொம்ப வேகமா உலுக்க ஆரம்பிச்சாரு.
மூஷக் மகாராஜா, நீ உடனே உன் நண்பர்களோட அங்க போ. அந்த பாவியோட வேஷ்டியை அவுத்துட்டு வாங்க.
நீங்க சொன்னபடியே செய்யறேன்.
முன்ஷியோட வீட்டுக்கு பின்னாடி எல்லா இடத்துல இருந்தும் எலிகள் வந்து சேர்ந்துடுச்சு. ஒரு சில எலிகள் அவரோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கடிச்சிருச்சு. சில எலிகள் அவரோட விரல கடிச்சிருச்சு. இன்னொரு எலி அவரோட வேட்டியை கடிச்சு இழுத்துட்டு போயிடுச்சு. இன்னொரு எலி சிவனோட லேண்ட் டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு விநாயகர் கிட்ட கொடுத்துச்சு.
ஐயோ, என்ன இது? என்கிட்ட இருந்ததெல்லாம் கைவிட்டு போயிருச்சே.
ரெண்டு பேரும் வேட்டியே இல்லாம கிராமத்தை சுத்தி ஓட ஆரம்பிச்சாங்க. அவரோட வண்டி தானாவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. அந்த வண்டி ஓடுறவங்கள துரத்திக்கிட்டே வந்தது.
ஐயோ, அந்த சிவாவோட ஆன்மா நம்மள சும்மா விடாது போல் இருக்கே, சீக்கிரம் ஓடுறா.
திடீர்னு லாலாவும் முன்ஷியும் அந்த இடத்துல பறக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு தடவை சிவாவும் அப்படிதான் பறந்தான். கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாங்க. உயிருக்கு பயந்த முன்ஷி கையெடுத்து கும்பிட்டபடி சாத்வி கிட்ட மன்னிப்பு கேட்டான்.
உனக்கு வெக்கமா இல்லையா முன்ஷி? இவ்வளோ பாவம் செஞ்ச பிறகு உனக்கு இப்பதான் அறிவு வந்துச்சா? சரி போ, நான் நீ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டேன். உன் வாழ்க்கையும் திருப்பி கொடுத்துட்டேன். உன் தப்ப உணர்ந்து திருந்தி வாழ்.
விநாயகர் சாத்வி கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா வாசல்ல அம்மா பார்வதியும் தந்தை சிவசங்கரனும் தன்னோட பிள்ளைய கூட்டிட்டு போகிறதுக்காக தயாரா நின்னுட்டு இருந்தாங்க. மகனே கணேஷா, வாப்பா, நான் உன்னை கூட்டிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். உன்னை பூஜை செஞ்சவங்களுக்கு அருளையும் பொருளையும் நீ கொடுத்துட்ட, இப்ப வீட்டுக்கு வா. அத கேட்டதும் விநாயகர் விக்கி விக்கி கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதோட சாத்வியும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அழாத சாத்வி, நான் தான் மறுபடியும் வருவேனே. நவராத்திரியில இந்த சுட்டி பையனையும் கையோட கூட்டிட்டு வரேன்.
இப்ப நாங்க எல்லாருமே உனக்கு நண்பர்களாயிட்டோம் கஜானன். இனி எப்பவும் யாரும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஒருவேளை தொந்தரவு பண்ணா விநாயகா காப்பாத்து அப்படின்னு என்னை கூப்பிட்டா அடுத்த நொடியே நான் உன் முன்னாடி வந்து நிப்பேன், உன்னையும் காப்பாத்துவேன். இப்ப போ, வீட்டுக்குள்ள இருக்கிற உங்க அப்பாவை கூப்பிடு. தூக்கத்திலிருந்து எழுந்திச்சிட்டு இருப்பாரு.
ஆனா அவர் இந்த உலகத்திலேயே இல்லையே.
அப்போ திடீர்னு பின்னாடியில இருந்து சிவனோட குரல் கேட்டது.
சாத்வி, நீ என்னை எழுப்பவே இல்லையே. ரொம்ப லேட் ஆயிடுச்சுமா. நான் கடந்த 10 நாட்களா தூங்கிட்டு இருந்த மாதிரியே தோணுது.
விநாயகரோட லீலையை யாராலையும் கணிக்க முடியாது. சிவனும் உயிரோட வந்துட்டாரு. அவரோட குடும்பம் மறுபடியும் மகிழ்ச்சியா இருந்தது.
நான் போயிட்டு வரேன் சகோதரா.